அட்டாக். இப்போ அந்த குதிரை அட்டாக் பண்ணுற குதிரை, அது வார் லைனேஜ்னு சொல்லுவாங்க, மார்வாரி அந்த பிரீடு. இது வந்து காத்தியாவாரி. பா ஆனால் இதை நம்ம ஒரு மிரட்டு மிரட்டினா போதும், இது பயந்து நின்றோம். அந்த குதிரை விருப்பம் இல்லாமல் அதுக்கிட்ட பிட்டு போடவே முடியாது.
அதுதான் வெள்ளிசு ஓட்டிட்டு போனான் கோயிலுக்கு.
சவுண்ட்.
ஒரு வேற அந்த குதிரைலாம் இருக்குல்ல கல்யாணி.
இப்போ பேசிக்காக ஒரு குதிரையை வாக் பண்ணுறோம்னா குதிரை வந்து நமக்கு முன்னாடியும் போகக்கூடாது, நமக்கு பின்னாடியும் வரக்கூடாது. குதிரையோட முன்னங்கால் நம்ம கால் எப்படி ஸ்டெப் வைக்கிறோமோ அதே மாதிரி ஸ்டெப் வைக்கணும். அப்பந்தான் இப்போ இந்த குதிரை வந்து நம்மளை தள்ளி விடணும்னோ இழுத்து போடணும்னோ நினைக்குது, ஏதாவது அட்டாக் பண்ணணும்னு நினைக்குதுன்னா முன்னாடி போயிடுச்சுன்னா நம்மளை கிக் பண்ணும், பின்னாடி வந்துச்சுன்னா நம்மளை கடிக்கும். அது நல்ல ஒபடியன் பண்ற குதிரையா இருந்ததுன்னா நம்ம ஒரு கமாண்ட், கல்யாணி டேய் என்ன இருக்குல்ல, குதிரையோட முன்னங்கால் என் கால் ஸ்டெப் வைக்கிற மாதிரியே நடக்கும்.
சவுண்ட் எங்க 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 போற? பின்னாடி போனா எது ஒத்து வெளியே தள்ளிடும். இதுல நின்னு பாரு.
பண்றதா அப்படி ஹாவுங்கிறது குதிரையை நிப்பாட்டுற கமாண்ட் சொன்ன உடனே நிற்கும். அதே மாதிரி நம்ம கை பிடிச்சு நடக்கிறோம்ல, கையை எப்போதும் இப்படி லென்த்தா வச்சிருக்கணும். கையை இப்படி பெண்டு போட்டு இப்படி பிடிக்க கூடாது. பிடிச்சா என்ன ஆகும்னா குதிரை நடக்கும்போது நம்ம கால் இப்படி ஒட்டி வரும், ஒட்டி வரும், காலில் மிதிச்சிரும். அது வேணும்னு மிதிக்காது, தெரியாமலே மிதிச்சிரும். அப்போ கையை எப்போதுமே நீங்கள் லென்த்தாக வச்சு நடக்கிறீங்கன்னா குதிரை காலுக்கும் நம்ம காலுக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும்.
ஏய், சவுண்ட் போடாத, பின்னாடி தள்ளி பின்னாடி தள்ளி.
நம்ம கையோட லென்த் ரெண்டரை அடி இருக்குன்னா ரெண்டரை அடி டிஸ்டன்ஸ் காலுக்கு இருக்கும். தெரியுதா? ஆ, இந்த குரல், இந்த சவுண்டு வந்து காலிங், கூப்பிடுறது. அது இப்போ பசியில் இருக்கு நீங்கள் போறீங்கன்னா உங்களை கூப்பிடுறதும் இப்படி தான் கூப்பிடும், குதிரையை கூப்பிடுறது. ஏன்னா அதுக்கு அனிமல் ஹியூமன் டிஃப்ரெண்ட் கிடையாது. நம்மளை கூப்பிடக்கூடிய குரல் இது. இன்னொன்று புர்ருன்னு ஒரு சவுண்டு கொடுக்கும், குனிஞ்சு இப்படி புர்ருன்னு ஒரு சவுண்ட் அடிக்கும். அப்படி அடிச்சதுன்னா பிடிக்கலன்னு அர்த்தம். அதே நேரத்தில் அந்த மாதிரி சவுண்டு கொடுத்துன்னா கிட்ட போகக்கூடாது, மைண்ட் அப்செட்டில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து இது நான் பேசுகிறத கேட்டுட்டு இருக்கு, காதை திரும்பி நான் பேசுகிறத திரும்பி கேட்டுட்டு இருக்கு. இதே குதிரை இப்போ உங்களை வாட்ச் பண்ணுது, உங்கள் எல்லாரோட ஃபேஸையும் வாட்ச் பண்ணுது. அதோட காதுலேயே அந்த சைன் தெரியும், நீங்கள் எல்லாரும் யாரு அப்படின்னு. அப்படியே ஒரு ஆள் வந்து அதோட நோஸ் கிட்ட இப்படி கையை காமிச்சிட்டு நெத்தியை தடவி விடுங்க.